ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, தினமொரு திருக்குறளின் செய்ந்நன்றி அறிதல் பத்தி பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். போன வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், போய் செக் பண்ணிக்கோங்க. திருக்குறள் அறத்துப்பால் அதிகாரம் பதினொன்று செய்ந்நன்றி அறிதல். குறள் நூற்றி ஒன்று. செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. விளக்கம்: ஒருவருக்கு ஒரு நன்மையும் நாம் செய்யாத போதும் அவர் நமக்கு உதவினால் அதற்கு கைமாறாக மண்ணுலகையும் விண்ணுலகையும் கொடுத்தாலும் சமமாகாது. தினம் ஒரு திருக்குறள் படிப்போம், அதன்படி நடப்போம். நன்றி. ஹாய் குட்டீஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம yogesh kids animation சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய், நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம்.